வெளிநாட்டுக்கு தானே வேலை பார்க்கான். அதான் வெளிநாட்டுக்கு தான், அது வெளிநாட்டு கம்பெனிக்கு தான். அப்போ வந்து வீட்டிலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னும் தனியாக வெளிநாட்டுக்கே போகலாமா, இல்லைன்னா கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணவா அப்படின்னு கேட்காங்க. பேர் என்ன பேர்? சத்திய பாரதியா? ஒரு குழப்பத்திலே இருக்கான் அந்த பையன். வெளிநாட்டுக்கு போவா, இங்கேயே வேலை பார்க்க, இங்கே கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணவா அப்படின்னு ரெண்டு மனநிலையில் இருக்கானா. அதுக்கு இந்த அம்மா ஏதோ ஆசி கேட்க அகத்திய பெருமான்ட்ட குழப்பமான சூழலில் கேட்கு. அப்படி தான் நாங்கள் சொல்ல முடியும். அவர் என்ன அகத்திய பெருமான் என்ன சொல்லுதாருன்னு பார்ப்போம். நீங்கள் குழப்பி சொல்லுதிய அப்படி அது சித்தர்களுக்கு தெரியும் அவன் என்ன நிலையில் இருக்கான் அப்படின்ட்டு சித்தர்கள் சொல்லட்டும். ஒரு வேளைக்கு இங்கே வர சொன்னால் கூப்பிட்டு வந்துருங்க. என்ன அப்படி டேபிள் சேரை போடுங்க சாப்பிட்றதுக்கு.
அருள் சஷ்டி பெருவிழா ஒரு விழா கண்டு கோமாதா பூஜை கண்டு வளர்நிலை கொண்ட சஷ்டி பெருவிழா கண்டு ஏற்கின்ற உயர் தேசமாம் வாழ்கின்ற தேசமதில் அற்புதமாக எடுகின்ற முயற்சி அது திருவினை அருள்வினை ஆக்குகின்ற அற்புதமான ஆசியை அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகதி சாய நம. உள்நாட்டிலே முயற்சி பண்ண சொல்லிட்டாங்க. நீங்கள் இடையில வாங்க, கோமாதா பூஜைக்கு அந்த பையனை கூட்டு வாங்க. உங்களுக்கு எதுவும் கேட்கணுமா?
விளங்கும் இயல்பு நிலை பிரபஞ்ச மகாசபையில் சூட்சமங்கள் நிறைவேறி வருகின்ற வேளைதனில் அற்புதமாக இறை சீடன் தொடர்பில் இறை சீடன் சொல்கேட்டு சபை.